பதிமூணாம் நாள் சனிப்பெயர்ச்சி மண்டல உற்சவம் நாள் திரு காசி கங்கா தீர்த்த அபிஷேகம் நிறைவடைந்து அலங்கார தரிசனத்தை பக்தர்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் புனிதமான நகரங்களிலே காசி நகரம் மிகவும் புனிதமான நகரம். விசாலாட்சி தாயாரும் விசாலா அன்னபூரணி தாயாரும் காசி விஸ்வநாதரும் சேர்ந்து அருள் புரியக்கூடிய திரு காசி நகரில் வடக்கு முகமாக நோக்கி ஓடக்கூடிய கங்கையிலிருந்து புனித நீரை கொண்டு வந்து திருவனுகிரபுரம் எனும் கஷேத்திரத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு இன்று பதிமூணாம் நாள் சிறப்பு கங்கா தீர்த்த அபிஷேகம் செய்யப்பட்டது.
ஓம் விநாயகாய நமக, ஓம் கணநாதாய நமக, ஓம் கௌரிபுத்ராய நமக, ஓம் மகேஸ்வராய நமக, ஓம் நமக, ஓம் மூலாய நமக, ஓம் சித்தாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் தேவாய நமக, ஓம் மதுசூதய நமக, ஓம் நீலகண்டாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சரஸ்வராய நமக, ஓம் சரஸ்வராய நமக, ஓம் சத்யாய நமக, ஓம் சரஸ்வராய நமக, ஓம் விஷ்ணுபுராய நமக, ஓம் தேவாய நமக, கணபதியாய நமக, ஓம் சிவாய நமக.
சனிப்பெயர்ச்சி முன்னிட்டு முன்றைய நாற்பத்தி எட்டு நாட்கள் சனிப்பெயர்ச்சி மண்டல பூஜை உற்சவமாக நாற்பத்தெட்டு நாட்கள் கொடி கொடியேற்ற உற்சவத்துடன் துவங்கி சனிப்பெயர்ச்சி அன்று நிறைவடைகிறது. இந்த நாற்பத்தெட்டு நாளில் இன்று பதிமூணாவது நாள்
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
திரு கங்கை மாதாவின் புனித நீரால் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு நீர அபிஷேகம் செய்யப்பட்டது.
ஓம் சாத்விகாய வித்மஹே கன்யாகுமாரி தன்னோ
இப்பொழுது சிவபெருமானுக்கு தீப ஆராதனை நடைபெற உள்ளது. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
நைவேத்தியம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
நாராயணாய நமோ நம. இன்று சிறப்பாக கங்கை நீரால் அபிஷேகம் முடித்து நீலவர்ண ஆடையுடன்
ஓம் நாராயண வாசுதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
மஞ்சள் சாமந்தி உடுத்தி ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான்
ஓம் மேருநாய
தேவாபாசாய தீமஹி.
தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
மிகவும் சிறப்பாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தரிசனத்தை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நேரடியாக காணும் வாய்ப்பினை ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் யூடியூப் சேனல் உங்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நைவேத்தியம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
பக்தர்கள் வீட்டில் இருந்தபடியே ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானின் இத்திருக்காட்சியினை கண்குளிர கண்டு ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானின் சர்வ அனுகிரகத்தையும் பெறும்படி ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானை வேண்டிக் கொள்கிறோம். இன்று மிகவும் புனிதமான காசி கங்கா தீர்த்தத்தின் அபிஷேகம் சிறப்பாக நடந்து முடிந்தது. இப்பொழுது அபிஷேகம் முடிந்து ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் மிகவும் சாந்த ஸ்வரூபமாக கிழக்கு முகமாக நோக்கி நின்ற முகத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அந்த திருக்காட்சியினை நீங்கள் இப்பொழுது நேரலையில் காண்டு கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் புனிதமான இத்திருத்தலத்தில் மண்டல பூஜை உற்சவத்தை நீங்கள் இப்பொழுது நேரலையாக நீங்கள் இருந்த இடத்திலிருந்தே காண்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பினை அளிக்கிறது. உங்கள் மனதில் நீங்கள் அழைக்கும் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேற வேண்டும் எனவும் இந்த திருக்காட்சியை கண்டுகொண்டே நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கவும் இந்த அனுகிரகம் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் கிடைக்க ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானை பிரார்த்திக்கிறோம்.
நாளை பதினாறாம் தேதி வரைக்கும் பூஜை கலந்து கொள்ளுங்கள், மறக்காமல்.
ஓம். நாளை
பூஜை லைவ் வரும், மறக்காமல் பார்த்துருங்க.
நாளை மண்டல பூஜையின் சனிப்பெயர்ச்சி மண்டல உற்சவ பூஜையின் பதினான்காம் நாள் பூஜையை தொடர்ந்து நாளையும் சேர்த்து தரிசனம் செய்யுங்கள். இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் நாற்பத்தி எட்டு விதமான அபிஷேக அலங்காரங்களில் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் தினந்தோறும் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், யாகங்கள், பூஜை, ஆப ஆப தீப ஆராதனைகள் அனைத்தும் சிறப்பாக இந்த மண்டல பூஜையில் கண்டு கழியுங்கள். ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானின் அனுகிரகத்தை பக்தர்கள் தினந்தோறும் பெற வேண்டும் என பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தீபார்த்தனை
இப்பொழுது ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு தூபாராதனை நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் நீலாஞ்சன சமாபாச
பிரம்மமாக்கிரஜம் சாயாமாதாண்ட சம்புதம் நமாமி அனுகிரகமூர்த்தி தம் சனைஸ்வரம்.
சாயா மார்த்தாண்ட சம்போதம் நமாமி அனுகிரகமூர்த்தி சனீஸ்வரம். இப்பொழுது தூப தீப ஆராதனை நடைபெற உள்ளது. பக்தர்கள் தங்களது கோரிக்கையை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
சர்வஸ்வதாய வித்மகே சர்வஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் நீலாஞ்சன
சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நமாமி அனுகிரகமூர்த்தி
சம்போதம் நம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் காகத்வஜாய வித்மஹே கர்க்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மஹே சாயா புத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
மூர்த்தி சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்ராய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் பைரவஸ்வராய வித்மஹே பந்துபாதாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் சுராய வித்மகே கபிலபாதாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஜெய் சனி தேவாய.
ஜெய் தேவா. ஓம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி, கற்பூரம் நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
ஜெய் சனி தேவாய,
தேவாய ஜெய ஜெய் சனி தேவாய, ஜெய் ஜெய் சனி தேவாய, ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய, ஜெய் ஜெய் சனி தேவாய, ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி.
சம் சனீஸ்வராய
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி.
சம் சனீஸ்வராய நம.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி.
சனீஸ்வராய நம.
இன்று மண்டல பூஜையின் பதிமூணாம் நாள் கங்கா தீர்த்த அபிஷேகத்துடன் சிறப்பு அலங்காரத்தை கண்டுகளித்தீர்கள். இப்பொழுது ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பான தீப ஆராதனை முடிந்தது. மீண்டும் நாளை இந்த பூஜை உற்சவத்தின் பதினான்காம் நாள் நாளையும் தொடர்ந்து ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானை இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் தொடர்ந்து சேவித்து பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று சனிகிரக தோஷங்களிலிருந்து விமோசனம் பெற்று ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானை பரிபூர்ண அனுகிரகம் பெற இந்த யூடியூப் சேனலில் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என பக்தர்கள் அனைவரும். இந்த இந்த திருவனகிரகபுரம் திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் வட்டம் ஐயங்கார்குளம் கூற்றோடு அப்துல்லாபுர கிராமத்து திருவரங்கிரகபுரம் எனும் கஷேத்திரத்தில் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் கிழக்கு முகமாக சிறப்புடன் வீற்றிருக்கிறார். அனைவரும் இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானை சேவித்து சர்வ அனுகிரகத்தையும் பெறும்படி அனைத்து பக்தர்களையும் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். மார்ச் ஆறு ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். பக்தர்கள் அந்நேரத்தில் குறித்த நேரத்தில் வந்து சிறப்பு தீபாராதனையை கண்டு ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானின் சிறப்பு அனுகிரகம் பெற்று சனிதோஷ நிவர்த்தி, சனிகிரக தோஷ நிவர்த்தி பெற்று பக்தர்கள் சுபிக்ஷமாக சர்வ மங்களையும் பெற்று வாழ வேண்டும் என அனைத்து இறைவர்களையும் வேண்டிக் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பெயர்ச்சியின் காணொளி யூடியூபில் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அதனையும் கண்டுகளித்து ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் அனுகிரகத்தை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் சனி தேவாய.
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 ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி
சம் சனீஸ்வராய நம.
நீங்களா?